வணக்கம். அண்ணன் சொன்ன மாதிரி குறுகிய நேரம், பன்னெண்டு பத்து பத்தே கால் ஆயிருச்சு. ஒரு ஐந்து நிமிடம் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா, இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா, இல்லை ஒரு கட்சியினுடைய தலைவரா? இல்லை, அவர் ஒரு சித்தாந்தம், ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம். காரல் மார்க்ஸ், பெரியார், லெனின், அதற்கு பிறகு நான் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய மொத்த கருத்தையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு சித்தாந்தம். இங்க சீட்டை பத்தி நிறைய பேசுனாங்க. அவர் பதவிக்கு போயிருந்தா எந்த பதவிக்கு வேணா போயிருக்கலாம். ஆனால் பதவிகளை உருவாக்குபவர் அவர், பதவிகளை தேடி செல்பவர் அவர் அல்ல. பதவியை உருவாக்குவது ஒரு சித்தாந்தம். சித்தாந்தம் என்றைக்கும் மடிந்தது கிடையாது. அது ஒரு வரலாறாக மாறும். அப்படி ஒரு வரலாறாக உருவாகி கொண்டு ஒரு புதிய தலைமுறையை உருவாகி கொண்டு ஜாதி மதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சித்தாந்தத்தை தன்னுடைய வாழ்க்கையின் கனவு மட்டுமல்ல, தன்னுடைய இரத்தத்தையும் வேர்வையும் சிந்தக்கூடிய ஒரே தலைவர் இன்றைக்கு இந்தியாவில் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளற்று சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் அவர்கள். அதனுடன் அவருடைய பயணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இப்பிலிருந்து புதுசா பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாரும். பொதுவா இந்த கட்சியில சேரும்போது பொதுவா விமர்சனத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து பதிலே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த ஒரு மூன்று தேர்தல்களை வந்து நான் வந்து எல்லாரும் சொல்றாங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அது மாதிரி அண்ணன் ஜவஹர்லால் அண்ணனுக்கு தெரியும், இங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியும் நான் என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஜவஹர்லால் நான் மொத மொத நான் பார்த்தது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, அது அவருக்கே நான் பதிவு பண்ணதில்லை. ரெண்டாயிரத்தி எட்டுல கன்னிமரா லைப்ரரியில வந்து அவர் பேச வராரு. அப்ப நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்டா இருக்கேன். அப்போ பேசும்பொழுதும் மோடி அவர்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப பேசும்போதும் அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய சித்தாந்தவாதிகளை இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் வேல்முருகன் அண்ணன் தமிழ் தேசியத்துல எப்பயுமே பயணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை. எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாங்க, வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை. அப்படி ஒரு விஷயமே இல்லை, புதிய தலைமுறை நாங்கள் ஒன்றாக இணைந்து விட்டோம் என்கின்ற ஒரே ஒரு தோழமையுடன் ஜாதியை தூக்கி எறிந்த ஒரு தலைவராக இன்னைக்கு வேல்முருகன் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் இருந்து கொண்டு இந்த மேடையில் பகிரும் பொழுது, இதுதான் தமிழ்நாடு, சமத்துவம் மட்டுமே இங்கு நுழையக்கூடிய தமிழ்நாடை மட்டும்தான் நாங்கள் உருவாக்கி கொண்டுகிறோம். இங்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, மோடியும் இல்லை என்கின்ற கருத்தை எப்பொழுதோ நாம் நிறைவேற்றி விட்டோம். நாம் தமிழகத்தில் மோடியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இந்த தத்துவத்தை பெரியார் எப்பொழுதோ உருவாக்கிவிட்டார், அண்ணன் எழுச்சி தமிழர் எப்பொழுதோ அதை மக்களிடம் கொண்டு சேர்த்து விட்டார்.
இது தமிழகத்திலிருந்து இந்த ஒரு குரல் இந்தியா முழுமைக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற இந்த புத்தகம். அநேகமா இந்த புத்தகத்தை ஹிந்தியில தான் போடணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பதும் நம்மளுடைய கூட்டணின்னு வந்து இன்னைக்கு இருக்கிற ரிசல்ட்டை சொல்லிட்டாங்க. தோழர் வன்னியரசு அவர்கள் கட்சியில நான் சேர்ந்த உடனே என்னன்னு தெரியல, நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட ஒரு நாள் நியூஸ், நான் சேர்ந்த உடனே ஒரு வாரமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ நான் பாட்டுக்கு பன்னெண்டு நாள் பன்னெண்டு வருஷம் அமைதியா வேலை பார்க்கும்போது கூட எதுவும் பேசல. அப்ப எழுச்சி தமிழர் அவர்களுடைய வளர்ச்சியை எந்த அளவிற்கு ஒரு ஜாதிய கட்டமைப்புடன் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நான் ஜாதியை தூக்கி எறிந்தது என்னுடைய ஐந்து வயதில் என்னுடைய தாய் இறந்த பொழுது. எனக்கு ஒரு தாயும் தந்தையும் இருந்து ஆயிரம் வருடங்களாக நீங்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாம் ஒரு ஆண்ட பரம்பரை, நாம் ஒரு புலி பரம்பரை என்று எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. என்னுடைய வறுமை என்னுடைய சிந்தனையை உருவாக்கியது. என்னுடைய சிந்தனை புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய சிந்தனையாக மாறியது. அதனால் தான் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தேன். என்னுடைய ஒரே தலைவர் தொல் Thirumavalavan அவர்கள். இதுதான் என்னுடைய பதில், உறக்க பதில். அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு காமெடி பண்ணாங்க. வன்னியரசு அவர்களுக்கும் எனக்கும் ஒரு வேற்றுமை யாருக்கும் தெரியாது. தமிழ் தேசியத்தில் அவர் போராடி கொண்டிருந்த பொழுது நான் அப்பொழுது ஒரு மாணவன். அன்றையிலிருந்து அவருடைய உறவு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இறக்கப்பட்ட பொழுது என்னுடைய என்னுடைய மிகப்பெரிய கண்ணீர், என்னுடைய என்னுடைய அம்மாவிற்கு என்னுடைய அம்மாவுடன் இறப்பிற்கு அப்புறம் நான் அழுத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை விடுதலை புலிகள் பிரபாகரன் அவர்களுடைய இறப்பு. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய தொடர்பு எப்பொழுதும் முறிந்தது கிடையாது. இனி வரும் காலங்களில் அது ஒரு மிகப்பெரிய வரலாறாக மாறும் எங்களுடைய இணைப்பு. உங்களுடைய கருத்துக்கள் ஆல்ரெடி நாங்க ஒரு ஆயிரம் வருஷமா எங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு நாங்க வந்து இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம். இனிமேட்டு எங்களுக்குள்ள என்னைக்குமே சண்டை கிடையாது. இனிமேட்டு எப்படி ஆட்சியை உருவாக்குவது, எப்படி நாங்கள் அமைச்சர்களாக உருவாவது, எப்படி நாங்கள் மத்திய அமைச்சரவை உருவாக்குவது என்கின்ற ஒரு கருத்துடன் தேர்தல் அரசியலில் பயணப்பட்டு விட்டோம். அந்த ஒற்றுமை எங்களுடைய ஒவ்வொரு தோழர்களிடம் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கப்புறம் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அவர் வந்து திமுக இருந்து வந்தாரு. ஒரே ஒரு உண்மையை பதிவு பண்றேன், நான் திமுகவிடம் தேர்தல் அரசியல் வேலை செய்து வந்தேன். ஆனால் கட்சியோட தலைவர் திமுகவுடைய தொண்டனா இருந்து கட்சியோட உறுப்பினராக இருந்து தான் இங்க வந்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு தெரியாது. சோ வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். திமுக என்பது அருண் அண்ணா உருவாக்கிய, பெரியார் உருவாக்கிய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தில் அண்ணன் அவர்கள் ஆரம்பித்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய சித்தாந்தத்திற்காக இந்த கட்சியை ஆரம்பித்து அதே வரையில் ஒவ்வொரு படத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரியாரோட போட்டோ இல்லாம என்றைக்கும் அவர் எந்த மீட்டிங் நடத்ததே கிடையாது. இங்க பெரியார் சித்தாந்தமும் அம்பேத்கர் அம்பேத்கர் சித்தாந்தம் ஒன்றுதான், அதுதான் சமத்துவம்.
அதுதான் சமத்துவம், அதுதான் தமிழகம். ஆதலால் இங்கு மோடி மட்டுமல்ல, தமிழகம் ஏற்கனவே பல வரலாறுகளை உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு கூறலாம் நானூறு தொகுதிகளில் வெல்ல போகிறோம் என்று. வரலாறு ஆல்ரெடி வரலாறு ஆல்ரெடி பல பல விஷயங்களை தகவல்கள் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காங்கிரஸ் வெற்றி பெற்றது நானூத்தி பதினைந்து தொகுதிகள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெற்றி பெற்ற தொகுதிகள் நாற்பத்தி நாலு. இதே காங்கிரஸ் ஜனநாயகத்தை தூக்கி எறிந்த பொழுது மக்கள் இந்த முப்பது வருடங்களில் அதோடைய உண்மை தன்மையை மக்கள் இன்னைக்கு சொல்லி நாற்பத்தி நாலு தொகுதியாக சுருக்கிறார்கள். இன்றைக்கு வரலாற்றிலிருந்து பாடத்தை கண்டு கொடுக்க பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறது காங்கிரஸ். அதே போல் இன்றைக்கு நீங்கள் நானூறு தொகுதிகள் வெற்றி பெற்றாலும் இன்றையிலிருந்து ஐந்து வருடங்களுக்குள் அது நாற்பத்தி நாலு தொகுதிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து உருவாகும். அதுதான் ஜனநாயகம். சோ தோழர் வன்னியரசு அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் நான் பார்க்கும்போது ஒரு சித்தாந்தவாதிகள். இங்கு பதவியோ இல்லை வந்து எந்த எந்த எதை நோக்கி அடைய போகிறோம் ஏனென்றால் எங்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. அதனால் எங்களுக்கு வெல்வதை தவிர எந்த சிந்தனையும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய இழப்பு கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் எங்களுக்குள்ள எங்களுக்குள் ஏற்பட்ட ஒற்றுமை அல்ல, நீங்கள் உருவாக்கிய வேற்றுமை. அந்த வேற்றுமைக்கான அறிவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தலைவர் அவர்களும் இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக்கொண்டிருக்கிறார். இங்கு தமிழகத்தில் என்னை பொறுத்தவரையும் மோடி அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் மக்கள் எப்பொழுதோ முடிவு செய்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் முடிவு செய்தார்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முடிவு செய்தார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த விதமான எந்த விதமான எலெக்ஷன் வெற்றிகளும் மாறப்போவதில்லை. அதனுடைய தொடர்ச்சி தேசிய கட்சிகளை ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா தூக்கி எறிந்த பொழுது எப்படி எழுச்சியாக இருக்கிறோமோ அதே ஒற்றுமையாக இருந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய உடம்பு சரியில்லாத போது எழுதின புக்குங்கிறதோட அவருடைய ஒட்டுமொத்த சிந்தனையின் வெளிப்பாடா வந்து இந்த இந்த புத்தகத்தை பார்க்குறோம் நான். ஸோ குறுகிய நேரத்தில் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அண்ணன் அவர் வன்னியரசு அவர்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னோட நன்றி. ஒரே ஒரு கனவு, ஒரே ஒரு குறிக்கோள் எங்களுக்கு இருக்கிறது. தமிழகம் எப்பொழுது காலனியை தூக்கி எறியும்? ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள தலித் என்கின்ற காலனியை தூக்கி எறிய வேண்டும். இங்கு எல்லோரும் சமம் என்கின்ற பிறக்கின்ற குழந்தைகள் தலித் அல்ல, ஓபிசி அல்ல என்கின்ற கருத்தில் தூக்கி எறிந்து எல்லோரும் மனிதர்கள். அறிவு என்பது பிறப்பினால் அல்ல, அறிவு என்பது சிந்திக்கக்கூடிய திற திறனினால் வரக்கூடியது என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கருத்தை உள்வாங்கி நம்மளுடைய பயணம் மிகப்பெரிய பயணம். அந்த பயணத்தில் நம்முள் என்றைக்கும் ஒற்றுமை இருக்க வேண்டும். தலைவர் அவர்கள் உருவாக்கிய நாற்பது வருட கனவு என்பது தன்னுடைய குடும்பத்திற்கானதல்ல, தமிழகத்தின் ஒரு மிகப்பெரிய கனவு. அண்ணா அவர்கள் மாபெரும் கனவு என்பதை போல ஒரு மிகப்பெரிய கனவை காண்டு கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழ் அவர்கள். அவர்களோடு சேர்ந்து பயண பயணிப்போம் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்க. எழுச்சி தமிழ் அவர்கள் எப்பொழுதும் ஒரு சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள் தோழர் அண்டிய தோழர் வன்னியரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். கடைசி ஒரே கனவு காலனியை தூக்கி எறிய. நன்றி, வணக்கம்.